Good evening, praise Lord, welcome to this video. நிறைய பேர் இந்த மாதிரி சொல்கிறத நான் கேட்டிருக்கேன், எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்து சாத்தான் அப்படி சொல்லிட்டு. இன்னைக்கு கூட ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. இதுமாரி ஓடிடி தளங்கள் எல்லாம் வந்து தூக்கத்துக்கு விரோதமாக தான் க்ரியேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஆபத்தான நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நானும் எலக்ட்ரானிக்ஸ் கிராஜுவேட் தான். ஆனால் நான் வந்து எலக்ட்ரானிக்ஸை எனக்கு கிடைச்ச ரட்சிப்பாக நான் பார்க்குறேன். ஸோ நான் மோஸ்ட் ஆஃப் the time நான் வந்து தனியாக தான் இருக்கேன். ஜனங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் இதுமாரி electronic gadgets, new gadgets, new technology பற்றிய விழிப்புணர்வும், இல்லைன்னா அவங்க வேறு ஒரு காலத்தில் வாழற அனுபவத்தை நான் பார்க்குறேன். நான் இங்கே இருக்க இடத்துல கூட அது ஒரு கிராமந்தான். ஸோ மற்றவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு டிவி இருக்குது, அல்லது இதில் ஒரு ஒய்ஃபை இருக்குது, அதில் கூகுள் டிவி இருக்குது, அதில் நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது, ப்ரைம் வீடியோ இருக்குது அப்படின்லாம் தெரியாமல் ஜனங்க வந்து ஏதோ கொளுத்து வேலையிலையும் வயல் வேலையிலையும் தினம் தினம் உழண்டு ஏதோ பிள்ளைகளை பெற்ற அதுங்களும் அதே மாதிரியான ஒரு நிலைமையில் உழன்று வர்றதை நான் பார்க்குறேன். ஏன் வாழறோம் அப்படின்னு ஒரு வெறுமை விரக்தியான நிலைமைகளில் அவங்க காணப்படுறாங்க. ஸோ ஃபார்மிங்கு அதிலெல்லாம் கொளுத்து வேலை பெரிய அளவில் வருமானமும் இவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஒய்ஃப்க்கு ஒன்றுமே தெரியல, படிப்பு இல்லை அப்படின்னா ஹஸ்பண்ட் அவ கூட வாழ விருப்பப்படுறதில்ல. ஸோ அவன் தனியாக போய்டுறான். ஸோ அந்த ஒய்ஃப் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு கஷ்டப்படுறதா நான் பார்க்குறேன். இந்த ஏரியாவில் அப்படி தான் இருக்கேன். ஸோ ஜனங்களை நம்ம எஜுகேட் பண்ணதன் மூலம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலேருந்து ஒரு இரட்சிப்பு கிடைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கே வந்து இப்படிப்பட்ட electronics gadgets, Netflix, Prime Video அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு ரட்சிப்பாக இருக்குது. அதாவது ஒரு என்னோடய டைம் மேனேஜ்மெண்ட், என்னுடைய அறிவு வளர்ச்சி அதுக்கு உபயோகமாக இருக்குது. டீச்சிங் எய்ட்ஸாகவும் நான் அதை பயன்படுத்துகிறேன். ஆனால் ஒரு ப்ரொஃபஸர் சொன்னார், எலக்ட்ரானிக்ஸ் வந்து சாத்தான் கிடையாது, ஆதி முதல்ல வந்து சாத்தான் இருந்து வரான். எலக்ட்ரானிக்ஸ் இல்லாத போது, புஸ்தகங்கள் இல்லாத போது, பத்திரிகைகள் இல்லாத போது வந்து சாத்தான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கான் ஆதாம் ஏவாள் காலத்திலேருந்து. ஸோ Electronic gadgets இல்லவே இல்லைன்னா கூட சாத்தானால் நம்முடைய மூளையை வந்து பாதிக்க, கரப்ட் பண்ண முடியும். அது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எதையும் யூஸ் பண்ணுறது நம்முடைய லைஃப்பை நம்ம கையில் தான் இருக்குது. எதையும் யூஸ் பண்ணுறது வந்து நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஸோ டிவி பார்க்க வேண்டாம்னா ரிமோட் உங்கள் கையில் தானே இருக்குது. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் பார்த்துக்கிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ மிகப்பெரிய ரட்சிப்பான இதை வந்து சாத்தான்னு சொல்கிறது வந்து தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.